பாருங்கள், மரமுந்திரிகை இன்று தோட்டத்திலே பறிக்கப்பட்டவை. இந்த மரமுந்திரிகையை எவ்வாறு சாப்பிடுவது? ஒரு பழத்தை எடுத்துட்டு இதில் உள்ள அந்த கீழே சொல்லப்படுகின்ற மரமுந்திரிகை கொட்டை, அதாவது கஜி கொட்டை என்று சொல்வோம், அதை அகற்ற வேண்டும். இதை அகற்றுங்கள். அகற்றிவிட்டு ஒரு சிரட்டையிலே உப்பை எடுத்து அதனுள் மெதுவாக தோய்த்து ஒரு மரமுந்திரியை சாப்பிடப்பட சாப்பிடப்பட்டு விட்டது. அதாவது ஒரு மரமுந்திரியை ஐந்து தோடம்பழத்துக்கு இருக்கிற சத்து இருக்கின்றது. இப்பொழுது ஐந்து தோடம்பழம் சாப்பிடுறதுக்கு சமன் உடல் ஆரோக்கியத்துக்கு. விட்டமின் சி என்று சொல்லப்படுகின்ற ஒரு தோடம்பழத்தில் இருக்கின்ற சத்து ஐந்து தோடம்பழத்தினுடைய சத்து ஒரு மரமுந்திரிகையில் இருக்கின்றது. இன்னும் ஒரு மரமுந்திரி எடுக்கின்றேன், உப்பில் துவைக்கின்றேன். மெதுவாக உப்பில் துவைங்கள். கொஞ்சம் கொட்டை கூட இப்படி சாப்பிடலாம், பிடிச்சிக்கணும். ஒரு உப்பு துவைக்காமல் சாப்பிட்டால் இந்த தொண்டையில் கரகரப்பு ஏற்படும். இதிலிருந்து தான் கஜி கொட்டை எடுக்கிறது. நீங்கள் அனைவரும் அந்தந்த பருவ காலங்களுக்கு இந்த மரமுந்திரியை சாப்பிடுங்கள். நார்ச்சத்து அதிகம் இருக்கின்றது, விட்டமின் சி அதிகம் இருக்கின்றது, சுவாசம் லகுவாகும். ஐந்து தோடம்பழம் சாப்பிட்டதுக்கு ஒரு மரமுந்திரியை சமன். ஆகவே நான் இரண்டு மரமுந்திரியை சாப்பிட்டுருக்கிறேன். பத்து தோடம்பழம் சாப்பிட்டதுக்கு சமன். மீண்டும் ஒரு பழத்தில் சந்திப்போம். பருவ பருவங்களில் வருகின்ற பழங்களை உண்போம்.